பொண்ணுக்கு வயசாயிட்டே போகுதுங்க, இன்னும் ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேங்கிறாரு. எங்களுக்கு பிறகு இந்த பொண்ணை பார்த்துக்கிறதுக்குன்னு யாருமே இல்லை. யாராவது அந்த வீடையும் பிடுங்கிக்கிட்டு என் பொண்ணை நடுத்தருவில் விட்டுட்டாங்கன்னா. Pharambara Ppokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். சில பெற்றோர்களுக்கு மிகவும் கவலையா இருக்கும், என் பொண்ணுக்கு வயசாயிட்டே போகுதுன்னு, ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேங்கிறாரு, எங்களுக்கும் வயசாயிட்டே போகுது, எங்களுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, எங்களுக்கு பிறகு இந்த பொண்ணை பார்த்துக்கிறதுக்குன்னு யாருமே இல்லை, எங்களுக்கு நல்ல சொந்தக்காரர்களும் உற்றார் உறவினர்களும் அந்த அளவுக்கு பார்த்துப்பாங்களா அப்படின்னு எங்களுக்கு தெரியல. நாங்க உயிரோட இருக்கும் பொழுதே ஒரு நல்ல வரன் கிடைச்சு எங்க பொண்ணுக்கு நான் நல்லபடியா திருமணம் செஞ்சு வச்சிடணும், அப்பதான் எங்களுக்கு திருப்தியா இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க இன்னும் என்ன நினைப்பாங்கன்னா, நாங்க இல்லாத பொழுது இந்த பொண்ணு எப்படி இருப்பாளோ, நாங்க இருக்கும் பொழுது நாங்க நல்லா பாத்துக்கிறோம், நாங்க இல்லைன்னா நான் இல்லைன்னா என் பொண்ணை யார் பார்த்துப்பாங்க, அம்போன்னு இருப்பா மேடம், யாருமே பார்த்துக்கிறதுக்கு இல்லை, எங்களுக்கு இருக்கிறது இந்த ஒரே வீடு தான், யாராவது அந்த வீடையும் பிடுங்கிக்கிட்டு என் பொண்ணை நடுத்தருவில் விட்டுட்டாங்கன்னா நாங்கள் என்ன பண்றது அப்படின்னு நிறைய அழுவாங்க. தினமும் எங்களுக்கு தூக்கமே வர மாட்டேங்குது மேடம், இதை நினைச்சா மனசு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய முழு கவனமும் பார்த்தீங்கன்னா தன் பெண்ணிற்கு நல்ல வரன் அமைய வேண்டும் என்று நினைக்கிறத விட நான் இல்லைன்னா என் பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டுடுவா அப்படின்னு சொல்லுவாங்க. இது நேர்மறை எண்ணம் போல தோன்றினாலும் இது ஒரு எதிர்மறை எண்ணம். நமக்கு தோணும், இவங்க நல்லது தானே நினைக்கிறாங்க, அம்மா வந்து பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலன்னு வருத்தப்படுறாங்க, இது ஒரு நேர்மறை தானே அப்படின்னு தோணும். ஆனா அது எதிர்மறை எண்ணம். நான் இல்லாத பொழுது என் பொண் ரொம்ப சிரமப்படுவா, சொந்தக்காரங்க வீட்டை பிடுங்கிக்கிட்டு என் பொண்ணு நடுத்தருவில் விட்டுருவாங்க, இது ஒரு எதிர்மறை எண்ணம். இந்த எண்ணம் இருக்கும் பெற்றோர்கள் மலர் மருத்துவத்தில் சில மருந்துகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது அவங்களுடைய எண்ணமும் மாறும். நேர்மறையா மாறும் பொழுது நிச்சயமாக அந்த பெண்ணிற்கு ஏற்ற வரன் வருவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். நம்ம மலர் மருத்துவம் ஆலோசனை எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி எண்ணம் இருக்கக்கூடிய ஒரு பெற்றோர் வந்து இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு திருமணமும் ஆகி நல்லபடியா இருக்காங்க.
மலர் மருத்துவ ஆலோசனைகளுக்கு நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி எங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு எங்களை நேரில் வந்து சந்திக்கலாம். ஃபோன்லேயும் நம்ம கவுன் கன்சல்டேஷன் கொடுத்துட்ருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, என் பொண்ணை நினச்சி நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், இல்லை என் பையனுக்கு ரொம்ப வயசாகுது, நாற்பதுக்கும் மேலே ஆகுது, அவனுக்கு கல்யாணம் ஆகலைன்னு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, மலர் மருத்துவத்தில் ரெட் செஸ்னட் அப்படின்ற ஒரு மலர் மருந்து இருக்கு. அந்த மலர் மருந்தை சாப்பிடும் பொழுது உங்களுடைய எண்ணம் எதிர்மறையில் இருந்து நேர்மறைக்கு மாறுவதற்கு மிகவும் வாய்ப்பு அதிகம். அந்த உங்களுடைய எண்ணம் Positive ஆ மாறுச்சுனாலே உங்களை சுற்றியும் நல்லதே நடக்கும், உங்க பசங்களுக்கும் நல்லதே நடக்கும். இது நாம யூடியூப்ல பேசும்பொழுது ஒரு காமனா நம்ம சொல்லுவோம். ஆனா ஒவ்வொருத்தருடைய பிரச்சனைகளும் தனிப்பட்டு இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி பிரச்சனையில் உள்ளவர்கள் மலர் மருத்துவத்தில் ஆலோசனை எடுக்க விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மலர் மருந்துகள் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஹோமியோபதி கடையிலே கிடைச்சிரும். இல்லாத பொழுது எங்களையும் தொடர்பு கொள்ளலாம். நாங்களும் மலர் மருந்துகளை அனுப்பி வைப்போம். மலர் மருத்துவத்துல நாங்க வகுப்புகள் எடுத்துட்டு இருக்கோம். நான் இதை விளக்கமாக படிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மனதிற்கான மருத்துவம் மலர் மருத்துவம். அற்புதமான இந்த வாய்ப்பை தந்திருந்த இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.